எதுக்கு வாழ்கிறோம், எதுக்கு சம்பாதிக்கிறோம், எதுக்கு வீடு வாங்குறோம், எதுக்கு கார் வாங்குறோன்னு யாருக்கும் தெரியல. நாலுமா யோகா டெய்லி செய்யணும். நாலுமா யோகான்னா என்ன? எல்லாம் இருக்குதுங்க, ஆனால் மகிழ்ச்சி இல்லை அப்படிங்கிறவங்க பல பேர். எனக்கு அது இல்லை, இது இல்லை, அது இல்லை, இது இல்லை, அதனால் மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்கிறவங்க பல பேர். ஒரு நாளில் எவ்வளோ நேரம் சும்மா இருக்கிறோமோ ஞானி. உள்ளங்கால வெறும் தரையில் வச்சா போதும். எனவே வாங்க, நம்ம பிறந்த பயனை, அதாவது பிறந்த நோக்கத்தை, மனம் ஹாப்பியாக இருக்கணும்னா பிடிச்ச செயலை மட்டும் செய்யணும். ப்ளீஸ். வாழ்க வையகம். நண்பர்களே, நாமெல்லாம் இந்த பூலோகத்தில் பிறந்ததுக்கு என்ன காரணம்னா, எதுக்காக பிறந்திருக்கோம் அப்படின்னா ஹாப்பியாக வாழ்றதுக்கு, மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு. ஆனால் அதை தவிர மற்ற எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்கோம். எதுக்கு வாழ்கிறோம், எதுக்கு சம்பாதிக்கிறோம், எதுக்கு வீடு வாங்குகிறோம், எதுக்கு கார் வாங்குறோன்னு யாருக்கும் தெரியல. எனவே ஹாப்பியாக வாழ்கிறது எப்படி, அதாவது மகிழ்ச்சியாக வாழ்கிறது எப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்கு நான் ஒரு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. இந்த வகுப்புக்கு பெயர் the secret of happy life, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ரகசியம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பதிமூன்று நாள் வகுப்புங்க. டெய்லி ரெண்டு மணி நேரங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன் இந்த இந்த அளவுக்கு அந்த நாட்கள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியை கெடுப்பது இருபத்தோரு விஷயங்கள். ஒரு மனுஷன் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா இருபத்தோரு விஷயம் புரிஞ்சிருக்கணும். இந்த இருபத்தோரு விஷயத்தில் எந்த அளவுக்கு புரிதல் இருக்கோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சி இருக்கும். இந்த இருபத்தோரு விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் பதிமூணு நாள் தேவைப்படுதுங்க. நீங்கள் ஒருவேளை ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த கிளாஸ் அட்டன் பண்ண வேண்டாம். புரிஞ்சுக்கங்க. டென்ஷனாக இருக்கீங்க, கவலையாக இருக்கீங்க, கோபமாக இருக்கீங்க, ஆக மொத்தம் மகிழ்ச்சியாக இல்லை, எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரில, கார் இருக்குது, பங்களா இருக்குது, வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது, எல்லாம் இருக்குதுங்க, ஆனால் மகிழ்ச்சி இல்லை அப்படிங்கிறவங்க பல பேர். எனக்கு அது இல்லை, இது இல்லை, அது இல்லை, இது இல்லை, அதனால் மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்கிறவங்க பல பேர். யாராக இருந்தாலுங்க உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி தான், நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறீங்களா இல்லையா? மகிழ்ச்சியாக வாழ்கிறீங்களா இல்லையா? மகிழ்ச்சியாக வாழ்கிறது எப்படி அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு வகுப்பு, ஆன்லைன் வகுப்புங்க, the secret of happy life. இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா கேரண்டிங்க, நீங்கள் வகுப்பு முடித்தோன்னே நான் சொல்கிற விஷயத்தையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கடைபிடிச்சிங்கன்னா வாழ்நாள் முழுவதும் ஹாப்பியாக இருக்கலாங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, நம்மெல்லாம் பிறந்ததே ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு தான். ஆனால் யாருமே ஹாப்பியாக வாழ்கிறதில்ல. எல்லாரும் எதேதோ சொல்லித்தராங்களே தவிர மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படிங்கிறது யாருமே சொல்லித்தரலைங்க.
பொறுமையாரு, அமைதியாரு, வேலைக்கு போய் சம்பாரி, வீடு வாங்கு, இப்படியே சொல்லிட்டுருக்காங்களே தவிர மகிழ்ச்சியாக வாழ் அப்படின்னு யாரும் கேட்குறதே இல்லைங்க, யாரும் சொல்கிறதே இல்லைங்க. எனவே இது ஒரு அருமையான வகுப்பு. யாருக்கெல்லாம் மகிழ்ச்சி இல்லையோ, ஹாப்பி இல்லையோ, இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. The secret of happy life. Share பண்ணுறதை பற்றி பார்ப்போம். டெய்லி அன்னன்னைக்கு நடக்கிறத யார்ட்டையாவது பகிரணும். யாருக்கெல்லாம் எனக்கு பகிர்றதுக்கு ஆளே இல்லைங்க, ஷேர் பண்ணுறதுக்கு யாருமே இல்லைன்னா உண்மையிலே சொல்லப்போனால் நீங்கள் இந்த உலகத்தில் வாழவே இல்லைன்னு தான் சொல்லுவேன். மிகப்பெரிய இக்கட்டான நிலைமையில் இருக்கீங்க. தயவு செய்து அதுக்காக என்ன வேணால் பண்ணலாம், புரிஞ்சுக்குங்க. இதை கூட பண்ணுறதுக்கு ஒருத்தர் ஆள் இல்லைன்னா ஒருவேளை நாம் சரியான நபராக இல்லாமல் இருக்கலாம், இல்லை நமக்கு சரியாக அணுகுமுறை தெரியாமல் இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக டெய்லி ஷேர் பண்ணிருங்களேன் சரியான நபர்கிட்ட. ஹாப்பி. சும்மா இருக்க கற்றுக்குங்க, பிஸியாக இருக்காதீங்க. ஒரு நாளில் எவ்வளோ நேரம் சும்மா இருக்கிறோமோ ஞானி. உள்ளங்கால வெறும் தரையில் வச்சா போதும், பூமி நம்ம கொடுக்குற சக்தி அபரிமிதமானது. ஸ்க்ரீன், செல்போன், டிவியை பார்க்குற நேரத்தை எவ்வளவு குறைக்கிறோமோ அவ்வளவு ஹாப்பியாக இருக்கலாம். எக்காரணம் கொண்டும் காதை மூடக்கூடாது. காதை மூடனா டென்ஷன் ஆயிரும். காது எப்பவுமே திறந்தா இருக்கும். உடலில் ஏற்படும் அந்த இரிட்டேஷனை, பிரச்சனையை தீர்க்கறதுக்கு பிடிச்சதை சாப்பிடணும் அப்படின்னு சொன்னோம். தயவு செய்து இனிமேல் பிடிச்சதை மட்டும் சாப்பிடு. மனம் ஹாப்பியாக இருக்கணும்னா பிடிச்ச செயலை மட்டும் செய்யணும். ப்ளீஸ், நம்ம இந்த உலகத்தில் வந்ததே பிடிச்ச செயலை செய்யறதுக்கு தான். அப்படி ஒன்றும் ரொம்பலாம் கஷ்டப்பட்டு வாழ வேண்டிய அவசியம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு பிடித்த மாதிரி செயல்களை அதிகரியுங்கள். ஆறு மனிதர்களை பார்த்து, கல் மனிதர்கள், இவங்கனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, அவங்க அவங்களுக்கானதை பார்த்துக்குவாங்க. டாக்ஸிக், இவங்க என்ன பண்ணுவாங்க, மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஆனால் அவங்க நல்லா இருப்பாங்க. அன்பு மனிதர்கள் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுட்டே இருப்பாங்க, தன்னை பார்த்துக்கவே மாட்டாங்க. அப்பாவி மனிதர்கள், இவங்களும் நல்லா இருக்க மாட்டாங்க, மற்றவங்களும் நல்லா இருக்க விட மாட்டாங்க. ஞானிகள் தானும் வாழ்வார்கள், பிறரையும் வாழ வைப்பார்கள். ஆன்மா ஆன்மா ஹாப்பியாக இருக்கணும்னா என்ன நினைக்கிறோமோ அதை பேசணும். நினைக்கிறத மட்டும் நீங்கள் பேசிட்டீங்கன்னா உங்கள் ஆன்மா மகிழ்ச்சியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எப்பப்பெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ நீங்கள் நினைச்சதை மரியாதையாக, பொலைட்டாக, மெதுவாக சொல்லி முடிச்சுட்டு ஜாலியாக தூங்கிடுங்க. உள்ளே வச்சுக்கவே வச்சுக்க. வெள்ளை கலர் பல்ப் யூஸ் பண்ணாதீங்க, எல்லோ மஞ்சள் நிற பல்ப் யூஸ் பண்ணுங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. வெள்ளை நிற டென்ஷன். ஆன்மா பூர்வ ஜென்ம பதிவுகள், பாஸ்ட் லைஃப் ரெக்கார்ட்ஸை பற்றி நிறைய பார்த்தோம். இந்த ஜென்ம பதிவுகள், இன்னர் சைல்டு ரெக்கார்ட்ஸை பற்றி பார்த்தோம். இதெல்லாம் ஏன் வருதுங்கிறதெல்லாம் பார்த்தோம்.
இந்த விஷயங்களை சரி செய்யறதுக்கு நம்ம ஆறு விஷயத்தை சரி செய்யணும்னு பார்த்தோம். அதாவது உடம்புல உள்ளுக்குள்ள வெளியே, மனசுல மேல்மனம் நடுமனம், ஆன்மால முற்பிறவி இந்த பிறவி, இப்படி ஆறு விஷயங்கள் இருக்கு. இந்த ஆறு விஷயத்தை சரி பண்றதுக்கு ஆறு விஷயத்தை நம்ம செய்யணும். ஒன்று, நாலுமா யோகா டெய்லி செய்யணும். நாலுமா யோகான்னா என்ன? உடல் பயிற்சி, ஆசனங்கள், ஓய்வு, மூச்சு பயிற்சி, தியானம். இது அஞ்சு சேர்ந்தா நாலுமா யோகா.
இந்த வகுப்பு செப்டம்பர் எட்டாம் தேதி முதல் இருபத்தி நாலாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் மூவாயிரம். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமி தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல நீங்கள் the secret of happy லைஃப்னு டைப் பண்ணி மூவாயிரம் ரூபாய் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு கலந்துக்குங்க. The secret of happy life, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ரகசியங்கள், ஒரு அருமையான வகுப்புங்க. கம்ப்ளீட் புரிதல் இருக்கும் கம்ப்ளீட்டாக. இதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு எதுவுமே தேவைப்படாது. ஒரு மனிதன் ஹாப்பியாக வாழ்வதற்கு தேவையான இருபத்தோரு விஷயத்தையும் தெளிவாக புரிய வைக்கப்படும். எனவே வாங்க, நம்ம பிறந்த பயனை, அதாவது பிறந்த நோக்கத்தை ஹாப்பியாக வாழ்வதற்கான வித்தைகளை கற்றுக்கொள்ளுங்கள். ஹாப்பியாக வாழுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.